10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு போர்டு எக்ஸாம் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பயாலஜி தேர்வை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி எக்ஸாமில் சக்ஸஸ்ஃபுல்லாக எழுதுறது. பயாலஜி அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருந்தாலும் இது சிம்பிள், ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டால் 100% ஸ்கோர் பண்ண முடியும். பயாலஜியில் பாட்டனி, ஜுவாலஜி. இந்த பாட்டனி அப்படிங்கிறது பிளான்ட்ஸ். அதில் பிளான்ட்ஸ் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஃப்ளோரல் பார்ட்ஸ், அதோடைய ஹரிசாண்டல் வெர்டிக்கல் செக்ஷன்ஸ், அதோடைய சிஸ்டம் ஸ்ட்ரக்சர்ஸ், இதை வந்து பார்ட்ஸோட நல்லா வந்து மனப்பாடமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நீட்டாக ஸ்கெட்ச் போட தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஜுவாலஜியில் the same thing, animal structure and then systems, horizontal vertical sections, zoological names. This side பார்த்தீங்கன்னா பயாலாஜிக்கல் நேம்ஸ் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும், ஜுவாலஜிக்கல் நேம்ஸ் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒரு எக்ஸாம் வந்துட்டால் அந்த எக்ஸாமில் பயாலஜின்னு எடுத்துட்டா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் எதுக்கு கொடுக்கணுன்னா அந்த ஸ்கெட்ச் என்ன படம் கேட்டிருக்காங்களோ அந்த ஸ்கெட்சை போட்டு அதுக்கு பார்ட்ஸ் எழுதி வச்சிடணும். ஃபஸ்ட்டு நீட்டாக கலர்ஃபுல்லாக போட்டு ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்னென்ன பார்ட்ஸ், மேக்ஸிமம் பார்ட்ஸை நீங்கள் எழுதுனா தான் உங்களுக்கு மார்க்ஸ் கிடைக்கும். ஸோ பார்ட்ஸை எழுதிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிங்கனாலோ, அது என்ன ஏரியாங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிங்கனாலோ, எவ்வளவு கேட்டிருக்கோ அவ்வளவுக்கு ஒரு 3லேருந்து 5 லைன் கேட்டாங்கன்னா அந்த அளவுக்கு எழுதுனீங்கன்னா போதும். ஸோ இந்த பிக்சரே உங்களுக்கு நல்ல எஸ்டாப்ளிஷ்டாக எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுன்னா அதுவே வந்து உங்களுக்கு நல்லா ஸ்கோர் பண்ணி கொடுக்கும். அதுவும் பயாலஜிக்கும் ஜுவாலஜிக்கும் பாட்டனிக்கும் ரெண்டுக்குமே இது அப்ளிகபிள் ஆகும். ஒரு பாட்டனின்னு எடுத்துட்டா இந்த பிளான்ட் செக்ஷன்ஸ், அதோடைய பொட்டானிக்கல் நேம்ஸ், அதெல்லாம் கம்ப்ளீட்டாக தரவாக ப்ராக்டிஸ் பண்ணியிருந்துருக்கணும். கண்டினியூவஸாக ஸ்கெட்ச் பண்ணி பார்க்கணும், ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி ஜுவாலஜின்னு எடுத்துட்டா ஜுவாலஜிக்கல் நேம், ஸ்கெச்சஸ், அதோடைய பார்ட்ஸ், இதை கண்டினியூஸாக ரெண்டு சைடும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹையர் கேட்டகரி, அதாவது வந்து ஆப்ஷனல் ஒன் வேர்டு கொஸ்டினை தவிர்த்து மற்ற கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் வந்து ஈஸியாக மார்க்ஸ் வாங்கிடலாம். அப்போ எந்த ஒரு 5 மார்க்ஸு, 10 மார்க்ஸ் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும்போது ஈஸியாக ஒரு பிக்சரை நீட்டாக ட்ரா பண்ணிவிட்டு அது இருக்கக்கூடிய பார்ட்ஸை போட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணாலே உங்களுக்கு ஈஸியாக மார்க்ஸ் கிடைக்கும். இந்த ஆப்ஷனல் ஒன் வேர்டு கொஸ்டின்ஸ் எல்லாமே maximum technical terms, zoological terms, system terms, அதே மாதிரி பொட்டானிக்கல் நேம்ஸு, அதுக்குரிய சிஸ்டம் நேம்ஸ் தான் வரும். அதை கம்ப்ளீட்டாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுடைய ப்ளூ பிரிண்ட்ஸ் மூலமாக வரக்கூடிய கண்டினியூஸ் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பயாலஜியில் நல்ல ஸ்கோர் கிடைக்கும். இப்போ பயாலஜி அப்படின்னு எடுத்துட்டாலே பாட்டனி, ஜுவாலஜி ரெண்டுக்குமே ஸ்கெச்சஸ் முக்கியம். அதை நல்லா எக்ஸிபிட் பண்ண தெரியணும். பார்ட்ஸை எல்லா பார்ட்ஸையும் 100% எல்லா பார்ட்ஸும் அதில் இருக்கணும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் என்னென்ன மேஜர் வேர்ட்ஸ் எல்லாம் அண்டர்லைன் பண்ணணும், major technical zoological name or system names எல்லாம் வந்து அண்டர்லைன் பண்ணணும். இதை பண்ணி பர்ஃபெக்டாக பண்ணினாலே உங்களுக்கு மார்க்ஸு நல்லா வர சான்சஸ் அதிகம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஸ்கோர் வரும். நன்றி, வணக்கம்.